உங்ககிட்ட என்ன வேணாலும் பண்ணலாமா?
ஐயோ ஐயோ ஐயோ.
மருதமணி, இதுக்கு எல்லாத்துக்குமே உன்னை டேய் மாட்டுத்தாவணி தாரதுக்குள்ள உன்னை வண்டியில வச்சு உன்னை புழக்கலை. பூரா மட்டும் பொண்டாட்டியை கெஞ்சி கதிர கூட்டு வந்திருக்கேன். தடவரியாட மயிர்மனே.
ஏய், நான் கையில தொங்க போட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஏய் தொங்க போடுறியா? உன் சுருக்கு போய் அவுக்க பாக்குறாண்டி. விஜி நாகரிகமா இரு.
ஐயோ
பூரா எங்க அண்ணன் தம்பி எல்லாம் நாங்கள் செண்டிலாம் ஆளு.
உங்க அண்ணன் தம்பி அப்ப எனக்கு எல்லாரும் குழந்தனார் மாமாவா?
இவ திருந்த மாட்டாடா, இவ திருந்தவே மாட்டான்.
ஆமா, கொழுந்தனார் மாமா. ஏய் வருதுலவா வருதுலவா வருதுல.
எல்லாம் ஒன்னா பழகு.
அதான் எத்தனை பேர் வந்தாலும் வண்டியில ஏறலாம் தான்.
நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க.
இந்த வண்டி நாற்பது டயர் ரோத. விஜி நீ என்ன கிரீம்?
விடியற வரைக்கும் விஜி விஜி விஜின்ட்டே சொல்லிட்டு அப்புறம் அது ஊர் பேரை கூட்டு போக. அப்புறம் என்ன ஏதாவது வந்தோமா வேலையை பார்த்தோமா போன மாட்டலாம விஜி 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 விஜின்னு தான் பேர் பேர் தெரியும். ரொம்ப பெரிய
ஐயா அடிச்சுக்காதீங்க, அடிக்காதீங்க வலிக்கும்,
கோபுர தலைவா
ஆமா, எங்க உனக்கெல்லாம் வலிக்காது.
அடிக்காதீங்க வலிக்கும்.
விஜி நான் மானாமதுரை ஆத்துக்குள்ள படுத்துக்கிறேன்.
நீ நானும் ஆத்துக்குள்ள படுத்துக்க, நான் வீட்டுல படுத்துக்கிறேன்.
அங்கே கரண்ட கட்டில வச்சிருக்கேன்.
இல்ல அதை பட சொல்லுங்க.
மிளகரணை மந்தையம்மன் கோவில் மாடு நண்பர்கள் சார்பாக மருதமணி அவர்களுக்கு இருநூத்தி ஒன்று.
ஓ, மந்தையம்மன் மாடு சார்பாக எனக்கு இருநூத்தி அன்பளி அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நண்பர்களுக்கும் அண்ணன் இந்த பம்பை அண்ணன் நான் நாடகம் பேசணும்னு என்னை கொலையா கொண்டுட்டாரா. என்ன நம்ம ஊருன்னு, என்ன நம்ம ஊருன்னு நல்லா பண்ணிடணும்னு என்ன
எனக்கு காசு கொடுத்துச்சு எங்க அண்ணே, பம்பை எண்ணெய் கொடுத்துச்சு எனக்கு ஐநூறுரூவா.
பம்பை அண்ணன். ஏ
அவங்க அப்படி சொன்னாங்கல்ல, நம்ம ஊரு நல்லா பண்ணு நல்லா பண்ணுன்னு. லைட்டை நிப்பாட சொல்லி நம்ம பண்ணுவோம்.
லைட் ஆஃப் பண்ணுப்பா, லைட் ஆஃப்.
லைட்டை நிப்பாடு நாங்க ரெண்டு.
விஜி மொத்தமா அவுத்து விட்டு தீய ஊத்தி விட்டுருவேன்.
ஏங்க அவ்வளவுதான் இருக்கா?
உடனே பொம்பளை எல்லாம் உட்காந்துருக்கேன் ரப்படத்தை முண்டை
உக்காரட்டும், எனக்கு என்ன
அளவுதான். ஒரு எத்து எத்தனை பூசணிக்க தெரிஞ்சு மயிர் மலை. டேய் போடா மயிர் மலை. நான் பொறுத்து பொறுத்து பாக்குறேன் உங்களுக்கு உங்களுக்கு.
பொறாம? நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றது பொறாம.
ஆமா, அவர் சேர்ந்துட்டாலும் ரெட்டை புள்ள துள்ளி விழுந்துரும். அண்டை கவக்கமா அண்டை கொடுத்துக்கிட்டு ஒண்ணுக்கு இருந்துட்டு இருக்கேன் கண்டாலுமே நான் போடுறது. நான் எவ்வளவு நட
ஒரு இளஞ்சோடி எப்படி பிரிக்காதீங்க.
விஜய் உன் மூட்டை பிடிச்சி ஒரு அது கருப்ப இல்லாத கண்டாளி மக. டேய் வாடா வண்டி.
எப்பனே ஓரண சேர்க்களை ஈடுபடுவாங்க.
நீங்க வாங்க இந்த பக்கம்.
டேய் லைட் ஆஃப் பண்ண. நீங்க என்னதான் பண்றீங்க? ஏய் எல்லாரும் செல் லைட் ஆஃப் பண்ண.
நிப்பாட்டு லைட்டா.
மருதமணி ஒரு அளவுதான் அந்த மஞ்ச பல்ல புடிங்க மயிர்மனை. ஏண்டா உன்னை கூட்டு வந்து இவ்வளவு சம்பளம் கொடுத்து ஒரு தம்பின்னு கூட பார்க்காம ஏண்டா நான் முக்கிக்கிட்டு பேசிக்கிறேன், முச்சந்த வச்சு அடிச்சுக்கிட்டு
ஒரு அளவு அழுவாதீங்க ராதா.
தம்பி ஏலே அடே அடந்த மடுவு வாடா. இவர் மயிறு ரெண்டு பேர்த்தும் கோரஸ் பெரிய ஏஆர் ரகுமே அவன் கட்டி பிடிக்க மியூசிக் ஓயே
ஓ ஏ
அப்படி கடுப்பா கூப்பிட்டா எப்படி வருவேன்?
அன்பா கூப்பிடு. அடியே வரணும். இந்த மாட்டை கொண்டு போயிட்டு கண்டுபிடிட்ட குடிக்கிற மாதிரி உன்னை இழுத்து தெரிய முடியாது. ஒரு அளவுதான். சுரேஷ் நீ வளர்க்குற மாதிரி இது நாட்டு மாடு இல்லப்பா, இப்ப தாண்டா ஒரிஜினல் கிரு.
இங்க வாரு கிருல இங்க முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீ என்ன
ஏலே கிரு மாட்டுல போய் உன்னைய மாதிரி சூம்பி போனா நாட்டு மாடு தவ முடியுமாடா? அந்த சுரேஷ் மாதிரி ஆளுங்க தாண்டா சூறாவளி தாண்டா ஓட்டுறோம்.
செய்யலைன்னா பாத்துக்கிட்டாவது இருக்கட்டும்.
மாடு எப்ப மாடு போது இந்த முடுக்கான பையன் என்ன மாதிரி பையன் அப்படியே அணையிலையா திமில்ல விழுந்துட்டாங்க.
வசனம் தெரியாட்டா முண்டா
பெரியப்பா
இங்கேதான் கிடக்கா. எலி செத்து போச்சு.
ஏங்க நம்ம ரெண்டு பேருக்கு புள்ள பிறந்தா இவரை எப்படி கூப்பிடும்?
ஏலே
தம்பி.
மருதமணி ஒரு ஒரு டைம் தான் பொறுத்து பார்ப்பேன். ஒரே எத்துத்தேன் ஓதம் எழுபது டன்னு.
சரி கோவப்படாதீங்க, அவர் இல்லாதப்ப நம்ம செஞ்சுக்குவோம்.
ஏய் ஒரு அளவுக்காக சொல்றேன். ஓ எழுபது டன்னு தான் நான் எங்கிட்டா போறது? எழுபது டன்.
எங்க நான் பாக்குறேன்,
ஏ ஏ ஏ
ஏய் நம்பர் ஒன்று காலி முண்டே தான்டா விஜி. நாசுக்கா செய்ய விஜி. உன் புருஷன் பார்த்துட்டு நாளைக்கு என்னை அடியால் வச்சு அடிச்சுட்டு இருப்பேன்.
உங்க வீட்டுக்காரர் விட்டுட்டா மருதமணி வாழ்க்கை கொடுக்க மாட்டாரா?
ஏ அவன் ஓடி ஒளிஞ்சிருவாண்டி.
ஏன்டா வாழ்க்கை கொடுக்குற அளவுக்கு உனக்கேதான் இல்ல நீ.
அண்ணே அண்ணே என்ன என்ன என்ன
ஏங்க அப்ப என் கையில தட்டுப்பட்டது அத்தனையும் நடிப்பா, அத்தனையும் நடிப்பா.
அது ஊர்ல ஒருத்த ஓசு பிளாஸ்டிக் ஓசு வச்சிருக்கான்.
நான் நம்பி மோசம் போயிட்டேனே.
ஓசம் போனா பரவாயில்ல, மாசம் ஆயிடாத.
ஏலே விஜி, உன்னை காதல் பண்ணி கல்யாணம் செஞ்சு வந்தவனே நான் தான்.
மருதமணி
இவன் வந்து வண்டிக்கு கிரிசு அடிக்கிற வண்டி.
கிரிச்சு போடவா? கிரிச்சு போடவா? ஆயில மாத்தி விடவா?
அண்ணே இந்த உனக்கு உனக்கு
ஏ வந்து தள்ளுங்கப்பா.
இது ரொம்ப லெவலில் இருக்கு. என்னமோ தாள் தாஜலாரை பார்க்கறதுக்கு அங்கே யாரு இருந்தாலும் போய் பத்திரத்தை கொடுப்பாங்க. ஐயா நான் இல்லைங்க, நானே மனு கொடுக்கத்தே வந்து வேண்டியேன். மருதமணி ஒரு அளவு தான். கல்லு கல்லு மண்டை உட கண்டங்கரு.
நீங்க படிச்சவங்க தான் ஆபீஸ் முன்ன. ரெங்கார்
என்ன ரெங்கர் கட்ட ஓட்டுறியா? வேப்பாய் மேனே
ரெங்கராஜபுரம் சூப்பர் பிரதர் ஆறுவடையப்பா அலங்கு மருதமணிக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கும் அன்னார் குடும்பத்தாரும் நன்றி நன்றி வணக்கம்.
என் அருகில் வா
ஐயோ போ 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 போ.
விஜி.
விஜி என்னை குச்சிப்படுத்துறியா?
ஏலே நான் தாண்டா லவ்வரு.
ஏ கையெடுமா, கையெடு கையெடு. தம்பியோட லவர் அண்ணன் அண்ணன் அண்ணிங்க எனக்கு தம்பி பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி எனக்கு தான் பொண்டாட்டி அப்படி நினைக்க மாட்டேன் நினைக்க மாட்டேன் நினைக்கவே மாட்டேன்.
புருஷன்
விஜி, உன் ஜட்டி சைஸ் என்ன?
சட்டி சைத்து நூத்தி இருபது.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
அதான் நல்ல வேலை ஊருக்குள்ள சொல்ல வேணாம்னு சொல்லிட்ட பாரு. ராதாக்கு தெரியக்கூடாது.
விஜி, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் ரெண்டு மூடை கோதுமை தவிடும் புண்ணா கூட வருவேன்.
அதை நான் கலக்கி வைப்பேன்.
என்னது பாடாதா? அக்கா அக்கா மச்சான ஏத்துக்க.
ஐயோ ஐயா நீ நல்லா இருப்பையா? ஐயா நம்மளால சும்மா டாடா ஏசியும் ஓட்ட முடியாதுயா. நீ நினைக்கிற மாதிரி தண்ணி ரயிலா லாரி என்னால திருப்பிதான்.
பொய் பொய் பொய்.
ஐயா சின்ன
எவ்வளவு தடவை நோங்குனேன் மச்சான், எங்க அக்காவுக்கு வாழ்க்கை கொடுங்க மச்சான்.
ஐயோ ஐயா அந்த லாரியில நீ பார்த்து ஏற்றி விட்டா தான் என்னால ஏற முடியும். நானா கம்பியை பிடிச்சி ஏறிட முடியாது.
மருதமணி, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க செவனேன்னு இருங்க, நான் செய்கிறேன்.
நான் செவனேன்னு தானே கிடைக்கேன்.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சு.
ஆரம்பத்துல இருந்து நான் செவனேன்னு தான் தான் கிடைக்கேன்.
ராதா, நீ கவலைப்படாத, நீ செவனேன்னு கடை, நான் செய்கிறேன்.
ஐயா நீ நல்லா இருப்பையா, நீ வண்டியை வச்சிருயா, நான் அப்பப்ப வந்து தள்ளிட்டு கூட போயிடுறியா. நம்மளால சொந்தமான அது இத்தனை வண்டியை வச்சு அப்பப்ப
ஏய் ஏய்
நீ என்ன வேணாலும் இங்க ஒரு சங்கதி கிடையாது.
நாண்டுகிட்டு சாவு.
ஏன் அவன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது ஓடியான் அவனை போட்டுக்கிட்டு வா விஜி. எங்க அண்ணன் எனக்கு உத்தரவு போட்டார். உலகத்துல எல்லாரும் பத்து நீண்டுவாங்க, நீ எனக்கு இருநூத்தி மூணு திணி
ஆமா அது என்னடா என்னடா நூத்தி தொண்ணூத்தி மூணு உள்ள போயிருச்சு, கூட போயிருச்சு.
இது என்னன்னு இருநூத்தி மூணு தின்னா?
சேர்த்து சொல்றேன், காதல் பண்றேன். எப்படி தெரியுமா?
பண்ணு பண்ணு
கண்ணுல பால என் கண்ணுல பால ஓத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மான்
மானே மானே
மத்தார பூவில் வந்து
தேனே தேனே
அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா ஏ கண்ணையா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா.
கண்ணையா கண்ணையா. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்கண்ணே.
என்ன பழக்கம்?
அதுதான்டா.
பாசிங்காபுரம் ஏ கே பிரதர்ஸ் லப்பர் பந்து விதுன் காரி விஜி டான்ஸ் அவர்களுக்கு ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. அன்பளிப்பளித்த பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
இரவு நேரத்திலே போகக்கூடிய உடன்பிறப்புகளே, டூவீலரில் கவனமாக போயிட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி என் உடன்பிறப்புகளே, நன்றி.
பார்த்து போங்க ஐயா.
ஊத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது,
ஆ
அடியாத்த மனசுகம் பாடுது.
ஆ
சாத்து கொடி சரடத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான்.
ஆ
ஏலே ஏலே இதுக்கு நீங்க ரூமுக்கு போலாம் போடா, ஏன்டா கண்ண ஓடிக்கிட்டு? ஏலே எனக்கு என்னடா மரியாதை கொடுக்குற அண்ணே?
ரூமுக்கு போனா காசு செலவாகும்ல.
அதே டேய் அரே நோஞ்சேன், கொஞ்ச நேரத்துல விறகு வெட்டி மூட்டை மூட்டை தெரிஞ்சு வாடா, தூருக்கட்டையை பிடுங்க முடியல. விச்சு கிச்சு
இச்சு முச்சு
ஊத்து
மறந்துருச்சா?
ஊத்து குழி முத்த எடுத்து கோத்து வச்சு பல்வரச பார்த்தா உன்ன ஜோதி ஏறுது, அடி ஆத்தா மனம் சுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
காத்து குடி சரெடுத்து தேய்ச்சி வச்சேன் கன்னத்தில பாரு என்ன முழுசாகத்தான் பக்கம் வாரும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆஹா
பொண்ணத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான் இப்ப கூட்டம் போகும் பொதுவாகத்தான். கண்ணுல பால டர்ரு கிரு ஏய் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கரு புரு கரு கண்ணம்மா கண்ணம்மா
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கள்ளு செல நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அதை எடை போட்டது.
ஆஹா ஆஹா
அடியே அவன் என்ன பால்வாடியை கொண்டு போய் உருண்டை ஓட்ட போறியா? ஏன் பின்னாடி ஓடி ஏதாவது கீர் போட்டுக்கிட்டு இருப்பாண்டி லூசி பையன்.
மருதமணி என்ன பண்றீங்க?
என்னை நடக்க முடியல, அப்படியே போய் இறக்கி விட்டு வந்துருக்கேன் பள்ளிக்கூடத்துல.
எங்க? அது நாளைக்கு காலையில.
ராதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான், கண்ணுல பால என் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா ஏ கண்ணையா ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா.
ஐயா ஐயா
உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு.
அப்படியா சொல்லுத்தானே சொன்ன சொல்ல.
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? ஒரு நிலவு மலர் நடனம் புரியும் கலையரங்கம், ஒரு நிலவு மலர் நடனம் புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுது கவிதை முழுது மந்திரம். ஒரு நிலவு மலர் நடனம் புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுது கவிதை முழுது மந்திரம். பொன் வண்ணம் பக்கம் சிந்தும் சிற்பம், பெண் வர்க்கம் பெண்கள் தொடும் புஷ்பம். ராகங்கள் பாடுங்கள், புது ராகங்கள் பாடுங்கள், தாளங்கள் போடுங்கள், ஒரு நிலவு மலரும் நடனம் புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுதும் கவிதை முழுதும் மந்திரம். படிச்சேனே நான் கூட பாட்டு, அது பாட்டல்ல உனக்கான ஏட்டு. ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா. படிச்சேனே நான் கூட பாட்டு, அது பாட்டல்ல உனக்கான ஏட்டு. கண்ணா கை பிடிக்கணும், கால் பிடிக்கணும், தோள் பிடிக்கணும் வா, அட நீதான் காத்திருக்கணும், சேர்த்து வைக்கணும், ஆசை வைக்கணும் வா. ஒரு நோக்கம் நீ கொடுக்கணும் பார்க்கும் நினைச்சா கொடுப்பேன் இதில் சீட்டு. இரவு பகல் உன்னை நினைச்சு உலகம் மறந்து நானாகவே. ஒரு இலவு மலரும், ஒரு இலவு மலரும், ஒரு இலவு மலரும் நடன உரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுது கவிதை மந்திரம். நெடுநாளா ஏக்காதே ராதா, என்ன நினைக்காத நீதானே லேசா. ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா ஜிகு ஜிஜி சா. நெடுநாளா ஏக்காதே ராதா, என்ன நினைக்காதே நீதானே லேசா. கண்ணா உன் மனசிலும் என் மனசிலும் அன்பிருக்குது வா, ஒரு ஏக்கோ உன்னருகில் என் அருகில் வந்திருக்குது வா. ஒரு ஏக்கோ நீ கொடுக்கணும் பார்க்கும் நினைச்சா கொடுப்பேன் இதில் சீட்டு. இரவு பகல உன்னையை நினைச்சு உலகம் நானாகுவே. ஒரு இலவு மலரும், ஒரு இலவு மலரும், ஒரு இலவு மலரும் நடன புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுது கவிதை முழு மந்திரம். பொன் வண்ணம் பக்கம் சிந்தும் சிற்பம், பெண் வண்ணம் எண்ணம் தோன்றும் புஷ்பம். ராகங்கள் பாடுங்கள், புது ராகங்கள் பாடுங்கள், பாடங்கள் ஓதுங்களே. ஒரு நிலவு மலரும் நடன புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுது கவிதை முழுது மந்திரம். ஒரு நிலவு மலரும் நடன புரியும் கலையரங்கம், இருவிழிகள் எழுது கவிதை முழுது மந்திரம்.
மிளகரணை மந்தையம்மன் கோவில் மாடு சார்பாக இந்த கண்ணாடி டைனிங் டேபிளை எம்கேஆர் அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக வணங்குறாங்க. நன்றி அண்ணன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் நன்றி.
மிளகரணை மதுரைப்பா.
நன்றி. உள்ள வாங்க. மிளகரணை மந்தையம்மன் கோவில் மாடு சார்பாக இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை வழங்கிய நல்ல இதயங்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஹலோ ஹலோ மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுதுடாவனே அவன் ஆட்சி நடக்கின்றது. மதியம் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவுமில்லை, குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு எனக்கும் என்று, வாழ்வு எனக்கும் என்று, வாழ்வு எனக்கும் என்று. சந்தோஷ் பிரகாஷ் கண்ணன் சக்தி சார்பாக டொக்கோமா பாலு பயலுங்க கொடூரமா அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒண்ணு.